ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் muruganadiargal சேனலின் ஜூலை மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all subscribers, viewers of muruganadiargal channel. With blessing of Lord Shanmugar, today I am going to present you the REPORTCARD of July month. Thank you for once again, thank you for supporting me to developing this channel on the way of your supporting only. Thank you, thank you, thank you.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஆதிவனுக்கு, திருப்பரங்குன்ற துறையோனுக்கு, தணிகை நாயகனுக்கு வெற்றிவேல் முருகா. மங்களவாத்தியம் ஆஸ்ராமய.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதலாவதாக போன வருடம் இரண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாத சிறப்பு பார்வையை பார்க்கும்போது மொத்த பார்வையாளர்கள் வரிசையில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேராகவும், விரும்பியவர்கள் ஆயிரத்தி நாற்பத்தி மூன்று பேராகவும், விரும்பாதவர்கள் நூற்றி இரண்டு பேராகவும், விமர்சனம் அளித்தவர்களை பார்த்தால் ஐம்பது பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக இரண்டாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக அறுநூத்தி அறுபத்தி ஐந்துமாக உள்ளனர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். First of all, we are seeing that last year, that is two thousand seventeen July report card, the total viewers is two lakh forty-one thousand eight hundred ninety-six, likes is thousand forty-three, dislikes is one hundred eight, comments is fifty, sharing the videos to others is two thousand five hundred eighteen, and subscribers is six hundred sixty-five.
Om Saravana Bhava. Om Saravana Bhava.
Next, we will see this year, July month two thousand eighteen. The total viewers is six lakhs thirty-two one hundred one, likes is two thousand four hundred seventy, comments is one hundred seventy-three, sharing the videos to others is seven thousand eighty-two, and subscribers addition is two thousand three hundred forty-four. அடுத்தபடியாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை மாதத்தை பார்க்கும் பொழுது மொத்த பார்வையாளர்கள் வரிசையில் ஆறாயிரத்தி முப்பத்தி மூவாயிரத்தி நூற்றி ஓரு பேராகவும், விரும்பியவர்கள் இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபது பேராகவும், விரும்பாதவர்கள் நூற்றி எழுபத்தி மூன்று பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்கு பேராகவும், ஒலி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக ஏழாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேருமாக உள்ளனர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக போன வருடம் இரண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாதத்தையும் இந்த வருடம் ஜூலை மாதத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பார்வையாளர்களில் அதிகப்படியாக மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி இரண்டாயிரத்தி ஐந்து பேர் பார்த்திருக்கிறார்கள். அதாவது நூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீதம் அதிகமாகி உள்ளது. அதே போல் விரும்பாதவர்கள் நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமாக, அதாவது ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு பேர் அதிகமாக விரும்பியுள்ளனர். போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் பார்த்தால் விரும்பாதவர்கள் எண்ணிக்கையில் மிகவும் குறைந்துள்ளது என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் விமர்சனம் அளித்தவர்கள் மிகவும் அதிகப்படியாக இந்த மாதம் விமர்சனம் அளித்துள்ளனர். போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகமாக உள்ளது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தாதாரர்கள் எப்பொழுதும் போல் நமக்கு சேனலை வளர்ப்பதாக சொல்லிக் கொண்டு வரும் சந்தாதாரர்கள் இந்த வருடம் இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீதம் அதிகமாக உள்ளது. போன வருடம் சராசரியாக ஏழாயிரத்தி எட்நூத்தி மூன்று பேர் பார்த்துள்ளனர் ஒரு நாளைக்கு. இந்த வருடம் சராசரியாக இருபதாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று பேர் பார்த்துள்ளதை மிகவும் பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Now we will the comparison report of uh, July month two thousand seventeen and eighteen. The total viewers is increased, that is one point six one point some one hundred sixty-one point seven two percentage, that is three lakh ninety-one two thousand five is the addition of uh, from the last year. Likes is addition thousand four hundred twenty-seven, that is one thirty-six point eight two. Dislikes is uh, so many reduced, and uh, commenting is very much increased. Last year only fifty people's comments there. This year three hundred twenty-one, that is uh, two hundred seventy-one is addition of five hundred forty-two percentage is increased. Sharing the videos always, I am telling you that the developing in this channel, that is one hundred eighty-one point three percentage increase. Subscribers always increasing since because of the sharing the videos, that is two hundred fifty-two point four eight, that is last year to this year thousand six hundred seventy-nine people's addition is there. Now the average viewers they of last year, uh, that is seven thousand eight hundred three, but this year twenty thousand four hundred eighty-eight twenty-three. Thank you once again. Thank you you to develop and done supporting me, all viewers, subscribers. Vetrivel முருகனுக்கு அரோகரா, சண்முகநாதனுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.